இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். என்ன குட்டீஸ், இந்த வசனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஜெபம் பண்ணலாமா? ஜெபம். esappa, என் நாளை கொடுத்ததுக்கு நன்றி esappa. இந்த காலை வேளை கொடுத்ததுக்கு உமக்கு நன்றி esappa. esappa, நிறைய பேர் esappa ஸ்கூலுக்கு போவாங்க esappa. esappa, போகும்போதும் வரும்போது பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. esappa, உங்களுக்கு படிக்கிறதுக்கு esappa நல்ல ஞானத்தை தாங்க esappa. esappa, நிறைய பேர் esappa படிச்சுட்டு esappa வீட்டில் இருப்பாங்க esappa. esappa, உங்களுக்கு esappa நல்ல வேலையை கொடுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa படிக்க முடியாமல் esappa வீ esappa வீட்டில் இருப்பாங்க esappa. உங்களுக்கு esappa அப்பா அம்மாவுக்கு esappa நல்ல வருமானத்தை கொடுங்க esappa. வயசானவங்களாம் இருப்பாங்க esappa. அந்த வயசானவங்கள esappa எந்த நோயும் இருக்காதபடி பாதுகாத்துக்கோங்க esappa. உங்களுக்கு நல்ல சுகத்தையும் பலனையும் கொடுங்க esappa. esappa esappa நிறைய பேர் esappa ஃபோனுக்கு அடிக்ட் ஆவாங்க esappa. அவங்க யாருமே ஃபோனுக்கு அடிக்ட் ஆகாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க esappa. esappa, நிறைய பேர் esappa குடிச்சிட்டு esappa அவங்க வீட்டில் சண்டை போடுவாங்க esappa. அவங்க வீட்டில் ஒரு சமாதானமே இருக்காது esappa. அவங்க வீட்டில் ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டு தாங்க esappa. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் Peniel TV சார்பாக வாழ்த்துக்கள். God bless you.